அன்பர்களே, இன்று முதல் 3 நாட்கள் திருவிடைமருதூருக்கு செல்வோமா? திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறை கும்பகோணம் பேருந்து சாலையில் இருப்பு பாதையிலும் பேருந்து சாலையிலும் உள்ள திருவிடைமருதூரில் இந்த திருக்கோவில் உள்ளது. சோழ நாட்டு தேவாரம் பெற்ற தென்கரை திருக்கலம். மத்தியார்ஜுனம் என புகழப்படும் தலம் இது. மருத மரத்தை தலமரமாக கொண்ட தலமாகையினால் மருதூர் என பெற்றது. வடக்கே ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம் வடமருதூர் என்றும், தெற்கே நயினார்கோவில் தென் திருமருதூர் என்றும், இவற்றின் இடையே உள்ள தலம் என்பதால் இது இடைமருதூர் திரு இடைமருதூர் என பெயர் கொண்டது. மருதவனம், சண்பகாரண்யம், சக்திபுரம் என்னும் பல பெயர்களை கொண்டது. வரகுண பாண்டியருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய தலம். கிழக்கு கோபுர வாயிலில் பிரம்மஹத்தி உள்ளது. மகாலிங்க தலம் என புகழப்படும் இந்த கோவிலை தரிசித்தால் நாட்டில் உள்ள 1008 சிவத்தலங்களையும் தரிசித்த பலன் கிடைக்குமா? இந்த தலத்தை சுற்றி சிவாலய பரிவார தலங்கள் உள்ளன. திருவலஞ்சுழி விநாயகர், சுவாமிமலை முருகன், சிதம்பரம் நடராஜர், சூரியனார் கோவில் நவகிரகங்கள், பட்டீஸ்வரம் துர்க்கை, ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி, சீர்காழி பைரவர், திருவாரூர் சோமாஸ்கந்தர், திருவாவடுதுறை நந்தி, திருவாய்ப்பாடி மற்றும் சேய்ஞலூர் சண்டிகேஸ்வரர். இவ்வாறு பரிவார தேவதைகள் சூழ இந்த கோவில் இருப்பதால் இங்கு சுவாமி மகாலிங்கேஸ்வரர் என பெற்றார். திருவாவடுதுறை ஆதீனத்தால் நிர்வகிக்கப்படும் ஆலயம் இது. திருவிடைமருதூர் தெரு அழகு என்பது பழமொழி. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் தேவாரம் பாடிய தலம். மாணிக்கவாசகரும் பாடிய தலம். பட்டினத்தடிகள், கருவூர் தேவரும் இங்கே தலத்தை பாடியிருக்கிறார்கள். பட்டினத்தடிகளும் பத்ரகிரியாரும் வாழ்ந்த தலம் இது. தக்ககன் பரீட்சித் மகாராஜா மரஜனை கொன்றதனால் உண்டான தோஷத்தை போக்கிக் கொண்ட தலம். நளமகாராஜன் தன் மனைவி மக்களையும் மீண்டும் அடைந்திட அருளிய தலம். பரசுராமரின் சாபம் நீங்கிய தலம். பகீரதன் கங்கையை வரவழைக்க இத்தல மகிமையை படித்ததே காரணமாகும். காருண்யாமுத தீர்த்தம், பானதீர்த்தம், பராசர தீர்த்தம், சோம தீர்த்தம், வேறொரு சோம தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், பத்ம தீர்த்தம், பாண்டவ தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், யம தீர்த்தம், நிருதி தீர்த்தம், வருண தீர்த்தம், வாயு தீர்த்தம், குபேர தீர்த்தம், ஈசான தீர்த்தம், கிருஷ்ணகூபம், கனக தீர்த்தம், கங்கா கூபம், கல்யாண தீர்த்தம் என 35 தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. வரகுண பாண்டியன் இங்கு தங்கியிருந்து பல்வேறு திருப்பணிகளை புரிந்த தலம். இவரது சிவபக்தியையும் மகாலிங்கேசர் மீது கொண்ட பக்தியையும் கண்டு பட்டினத்தார் திருவிடைமருதூர் மும்மணி கோவையில் பெரிய அன்பின் வரகுணதேவர் என போற்றி மகிழ்ந்தார்.
ஹம்சத்வஜ சோழ மன்னனும் இங்கு வழிபட்டு நற்பேறு பெற்றான். இக்கோவிலின் வெளி மதில் உள்ள பிரகாரத்தை வலம் வந்து வணங்கினால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டாகுமா. இரண்டாவது கொடிமுடி பிரகாரம். இதனை வரகுண பாண்டியன் கட்டினான். இதில் வலம் வந்து வழிபட்டால் கைலை மலையை வலம் வந்த புண்ணியம் கிட்டிடும். மூன்றாவது பிரணவ பிரகாரம். இவ்வாறு வலம் வந்து பெரும் பலன்களை பெறலாம். திருவிடைமருதூர் அற்புதங்கள் தொடரும். ஓம் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வராய நமஹ.